பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்றாவது நாளாக பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளிக் கல்வித்துறை வளாகத்தை முற்றுகையிட்டு பகுதி நேர ஆசிரியர்கள் நடத்தி வரும் போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, சொல்லுங்க, பகுதி நேர ஆசிரியர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரம்.
வணக்கம் உமா. மூன்றாவது நாளாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தை பகுதி நேர ஆசிரியர்கள் முற்றுகையிட்டு, அதாவது அதன் அருகிலே அமர்ந்து கோஷங்களை எழுப்பி தங்களுடைய போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து இது மூன்றாவது நாளாக தொடர்கிறது. இரண்டு நாட்களாக அவர்கள் வெவ்வேறு இடங்களில் தங்களுடைய ஆசிரியர்களை எல்லாம் திரட்டி, அதுவும் குறிப்பாக திமுக தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி நூற்றி எண்பத்தி ஒன்றாவது தேர்தல் வாக்குறுதியான பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற அந்த வாக்குறுதியை நான்கு ஆண்டுகள் காலமாகவும் அலைக்கழித்து தங்களை இன்றளவும் பணி நியமனம் செய்யவில்லை என்று தங்களுடைய அந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி ஒரு மன உளைச்சலில் அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் இன்றும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பகுதி நேர ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் மிகவும் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். இந்த பகுதி நேர ஆசிரியர்களினுடைய போராட்டத்திற்கு வந்து கலந்து கொண்டு தங்களுடைய ஊருக்கு சென்ற ஒரு ஆசிரியர் ஆஹ் ஒரு விபத்தில் சிக்கி உயிரிழந்த ஒரு சம்பவமும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆஹ் தொடர்ந்து திமுக தங்களுடைய வாக்குறுதிகளை அள்ளி தெரி தெளிக்கிறதே தவிர அந்த வாக்குறுதிகளை எல்லாம் செயல்படுத்துகிறதா, நிறைவேற்றுகிறதா என்று கேட்டால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான் எழுப்பப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தங்களுடைய உரிமைக்காக, தங்களுடைய தேவைக்காக போராடக்கூடிய அந்த போராட்டத்தை கூட சுதந்திரமாக அவர்களால் போராட முடியவில்லை என்பதுதான் ஒரு களத்தினுடைய யதார்த்தமாக இருக்கிறது. போராடுவதற்கு வரக்கூடிய அனைவரையுமே இந்த காவல்துறையை ஏவி விட்டு கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை முதற்கொண்டே நாம் இந்த டிபிஐ வளாகத்தின் பார்த்து பார்க்கும் பொழுது அந்த வளாகத்திற்குள் வரு வரக்கூடிய மக்களுக்கு மக்களின் அனைவரினுடைய ஐடி கார்டுகளும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இவர்கள் இங்குதான் பணிபுரிகிறார்களா என்று காவல்துறையினர் சோதித்த பிறகே அந்த வளாகத்திற்குள்ளே அனுமதித்தார்கள். ஊடகத்துறையினரை கூட பல்வேறு கேள்விகளை எழுப்பி நீங்கள் யார் என்ன என்று பல்வேறு கேள்விகளால் துளைத்தெடுத்தார்கள். இந்த ஒரு சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது. பகுதி நேர ஆசிரியர்கள், அதுவும் திமுக அரசு சொன் சொன்ன ஒரு வாக்குறுதியை தான், தங்களுக்கு தெரிவித்த ஒரு வாக்குறுதியை இவர்கள் நிறைவேற்றவில்லை என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முன்னெடுக்கப்பட்டுள்ள போராட்டத்தை கூட சுதந்திரமாக தங்களால் ஆஹ் நடத்த முடியவில்லை என்ற ஒரு அடிப்படையில் தான் இப்பொழுது அந்த கள யதார்த்தமானது இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியை சுற்றிலுமே காவல்துறையினர் இருக்கிறார்கள். இவர்களை கைது செய்வதற்காகவும் வாகனங்கள் தயார் நிலையில் இருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.